இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த பகுதியை நாம் உற்று கவனித்து நோக்கி பார்க்கின்ற பொழுது, வேதங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை என்று சொல்லுகிறார். நம்மில் அநேகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய சபையிலே வந்து நாம் அடிக்கடி நின்று கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் சற்று பின்னோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து வருகிற நாம் மெய்யாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாக காணப்படுகிறோமா, அல்லது கடமைக்காக நான் கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே வந்து சொல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற போது, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எல்லாரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்பது கற்பனையாக உள்ளது. எனவே நான் மெய்யாகவே ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவேனே என்றால், என்னோடு கூட ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற அல்லது என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எந்த சமயத்தாராயினும் அவர்களோடு கூட நான் அன்பாயிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஐயாகவே நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், உங்களிடத்தில் தேவ அன்பு இல்லை என்று சொல்கிறார். நம்மை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். தேவ அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவனிடத்தில் இன்னும் ஆழமாய் அன்பு கூறுவோம். கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து பார்த்து இன்னும் கர்த்தரிடத்திலே நெருங்கி சேருவோம். அவர் நம்மை பார்த்து நான் உன்மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அளவுக்கு நாம் அவரை ஆழமாய் நேசிப்போம். அவருக்காக வாழுவோம், அவருக்காக செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழி நடத்துவாராக, உங்களை உருவாக்குவாராக, உருவாக்குவாராக. ஆமீன், ஆமீன்.